Nana pateye apati keketna apatia apati kekeku apati to apati kut kut kut.
இந்த பாட்டோட ரைம்ஸ் வந்து மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. அண்ணாத்த கேட்டியா அப்பாட்ட பாத்தியான்ட்டு. இதோட ஒரிஜினல் வெர்ஷன் தான் இது. இன்ஸ்டாகிராமில் வந்திருக்கிறது இதோட அட்வான்ஸ் வெர்ஷன் தான். ஸோ அடுத்து நம்ம அதையும் பார்த்துடலாம்.
Anana paceye apati tek tek na apatia apati tek teku apati to apati kut kut kut.
இந்த பாட்டு சூப்பராக இருக்குங்க, கேட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்குது. அதுவும் அந்த பொண்ணு ரொம்ப சூப்பராக இருக்குது. 30 வாட்டிக்கு மேலே இந்த பாட்டை வந்து நான் பார்த்துருப்பேன். அவ்வளோ நல்லா இருக்கு. மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு, ஏதோ ஒன்று ஊற்றிட்டே இருக்கு மண்டைக்குள்ள. பார்த்துட்டா சரியாயிருது.
எந்த பயனும் இல்லை.
Sasam, hi guys, welcome to another video. இன்னைக்கு நம்ம நிறையா பேச வேண்டாம். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நிறையா ரீல்ஸ் கிடச்சிருக்குது.
எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிது, வா உனக்கு தரேன்.
ஸோ அதெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், சீக்கிரமாக உள்ள போயிடலாம் வாங்க.
என்ஜாய் பண்றோம், வாங்க ஜி, வாங்க ஜி, என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், டீம் ஒர்க் பண்றோம் ஜி, வாங்க ஜி.
After buying clothes in Zudio. யார் இது கூட அடிக்கு அந்த போலீஸ்காரன் துரத்திட்டு வந்திருக்காங்க. அது அவன் தான் திருடன் நினைச்சிட்டு அவனையும் அடிக்கிறான். அடப்பா பாவங்க அவன். அந்த கடைக்காரன்னு சொல்றான் பாருங்க, அவன் இல்லை அவன் இல்லைன்னு. ஓ வேலையை பாடுறான் அப்படிங்கிற. ஐயோ பாவங்க, பாவம், ரொம்ப பாவம். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு எடுத்துட்டு வந்துடாதீங்க. இந்த மாதிரி எங்கேயாவது சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அவங்களால தப்பிக்கவே முடியாது.
மெதுவா போடா,
பரப்போமா?
மெதுவா போடா.
அதே இல்ல, முதுவான்றது டிக்ஷனரியிலே இல்ல.
மெதுவா போடா, பயமா இருக்குடா. டேய்
பாய்ஸ்னாலே மெதுவா போற வாய்ப்பே இல்ல, ஃப்ளை தான்.
ஐயோ டேய், நரக வாழ்க்கை சாவடிக்கிறானே.
ஃப்ளை தான்.
கதையில வாழ்ந்தா ஒண்ணா வாழ்வோம், செத்தா ஒண்ணா சாவோம்.
நீ போய் சாவடா, நாங்க ஏன்டா சாவணும்?
வண்டியில கண்டம்னு சொல்லுவாங்க, ஆனா இப்ப எல்லாருக்கும் உன்னோட குளறுபடியால கண்டம் ஆயி போச்சு.
இந்த மாதிரி கேங் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு சாவறது இல்லாம மற்றவங்களையும் கூட்டிட்டு போய் சாவடிச்சுவானுங்க. இந்த மாதிரி ஒருத்தன் தான் நானும் ஒருத்தன்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு யாருக்காவது இருந்தாங்கன்னா அவங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லு. யாரா இவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கான். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? போச்சு.
நீ என் மேல ஏறி நடந்த, அதுதான் இங்க
பூரணி பண்ணு
என்ன
அண்ணா அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
பூரணி
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. உங்களுக்கு இவங்களை பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க, சரியா? மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காம நம்ம வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும். அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமை
பாடி இடிச்சுட்டு போயிட்டான். அவன் தான் போனால மூடிட்டு இவனும் போக வேண்டியதுதான் முன்னாடி. இதுதான்டா நல்லது பண்ணும் போய் கெட்டதா முடிஞ்சிரும்டா. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடா, அடுத்த வண்டியில எதுவும் நோண்டாதீங்கடா, போய் நல்லது பண்ண போறேன்னு சொல்லிட்டு.
அப்பா என்ன கெப்பாசிட்டி தாண்டி குடிச்சிட்டு வரோம். அண்ணா வாங்க, நான் வாங்க, போங்கண்ணா போங்கண்ணா, நான் சைடில் போட்டு நீங்க இருப்பாங்க. அட
என்ன கண்ணாடியை பத்தி பேசிட்டீங்க பெருசு.
போனா கோடைக்காதுண்ணா, நான் கொஞ்சம் டேஞ்சரஸ் பைக் குச்சாக்கா செக் பண்ணி போனா டேய் சொட்ட போய் தொலைடா.
ஃபுல்லா குடிச்சிட்டாரு போலங்க.
டேய் என்னடா உன் பிரச்சனை? போயேண்டா பாட்டில் தூக்கி
இது வடிவேல் காமெடியோட மோசமா இருக்கு.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
பார்த்தா பார்த்தா ஏய் ஏய் போடா.
போயா வச்சிருப்ப. ஒன்றும் சொல்ல உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த குடிகார ஓல்டு மேன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பெண்ணாய் நலன் கருதி கண்டுபிடிக்கப்பட்ட நவீன கருவி. அப்படின்னா நவீன கருவி அது? ஒரு நாய் பக்கத்துல வர முடியாது, ஒரு நாய் வர முடியாது. அப்படி
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து
போச்சுன்னா அவ்வளோதான், பஞ்சர் தான் ஆறு நாய்க்கு. Me searching my dog which ran away from my home. என்னடா ஓடுறான், என்னடா? காய்ஸ் காய்ஸ், இது ஏன் நான் சிரிக்கிறேன்னா, நாய் வளர்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். நானும் நாய் வச்சிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. நான் நாயை காணோம் கிட்டத்தட்ட அரை மணி நேரமா தேடி என் நாய் இன்னொரு நாய் கூட ஓடி போயிடுச்சு. போய் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தேன். நாய் வளர்க்குற யாருக்காவது இந்த மாதிரி நடந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, படிச்சு நானும் தெரிஞ்சுக்கிறேன். தமிழ் சினிமாவின் சிறந்த வில்லன் யார்? எந்த வில்லனும் கிட்ட வர முடியாது. அப்படி யாரா அந்த வில்லன்?
தமிழ் இண்டஸ்ட்ரியில உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு வில்லன்னா யாரெல்லாம் சொல்லுவீங்க?
ப்ரோ, எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் பிடிச்ச வில்லன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூனில் தான் ப்ரோ ரொம்ப பிடிச்சது.
கார்ட்டூன்லையா?
நீ என்ன சொல்ற?
கார்ட்டூன்னா எது ப்ரோ?
ப்ரோ, இந்த போகோலியில போடுவாங்களே சோட்டா பீம், அதில் இந்த கிர்மாடா.
சோட்டா சொக்கா மக்கா கிர்மாடா ப்ரோ. காய்ஸ், கிர்மாடா பயங்கரமான வில்லன் காய்ஸ்.
உண்மைதான் கைஸ், விருமாடாக்கு ஈக்குவலாக எந்த வில்லனும் வர முடியாது.
Going to cut them and put them above on the plate. Discard them basically.
என்னடி வாழைப்பழத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்க?
And you gently get them on the top left hand side of the plate. Okay, now I'm going to pierce a little with the fork and take the knife and make one deep cut into the banana
என்னம்மா ஏய், இந்த வீடியோ உங்களுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை?
ஆண்டி, வாழைப்பழத்தை போட்டு என்ன ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
I'm always very hygienic, clean and neat.
அதே வீடியோ தான்.
Try to remove the peel, which is
என்னடி வாழைப்பழத்தில் சாப்பிட்றேன்னா ட்ரைமே எங்கே போமகன் ட்ரை பண்ணுங்க பார்ப்போம். வாழைப்பழத்தை தோலை உரித்து வாயில போட்டு திங்கிறத விட்டுட்டு அதை கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இதில் ராயல் வே? வாழைப்பழத்தை சாப்பிட்றதுனா ராயல் வே சாப்பிட்டா கீழே வரப்போகுது. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். செமையான வீடியோ. இப்படி ஒரு பர்த்டே கிஃப்ட் மட்டும் யாருக்குமே கிடைக்காது. சூப்பராக இருக்கும் பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. நான் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு காட்டுறேன், ஓகேவா? When it's your birthday, school. Wow. D போடு. ஏய் அப்பா அப்பா எட்டு. டேய் டேய் டேய், என்னடா பண்றீங்க? அப்பா டேய் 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 டேய், அந்த பொண்ணு பாவம்டா. டேய் ஓ தாங்குது பாரு இவ்வளோ பண்ணி. ஐயோ அப்பா அப்பா, இதை சொல்ற கடை இவ்வளோ பண்ணீங்க. அப்பா அவ்வளோதான், நாக் அவுட் ஆயிடுச்சு அந்த பொண்ணு. சூப்பராக இருந்தது இந்த வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்களுக்கு கார்ட்டூன் எடுத்துகிட்டு வந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.